எல்லா வகையான வலிக்கும் முடக்கத்தான் ஒரு அற்புதமான தீர்வு. சாப்பிட்டு பாருங்க, நோய் நொடி இல்லாம ஆரோக்கியமா வாழுங்க. இப்படி உருவி ஒரு பாத்திரத்துல போட்டு இஞ்சி, பூண்டு, மிளகு, சீரகம், மஞ்சத்தூள், கொத்தமல்லி, புதினா போட்டு நல்லா கொதிக்க வைங்க. கொதிக்க வச்சு சூப்பா சாப்பிடுங்க. ஏங்க நல்லா புரிஞ்சுக்கங்க, டீ காபி சாப்பிடுறீங்களா, அதுக்கு பதிலா சூப்பா சாப்பிட்டு போங்கன்னு சொல்றேன். அந்த காலத்துல முடக்கத்தான் கீரை சூப்பு, முடக்கத்தான் இட்லி, முடக்கத்தான் தோசை, முடக்கத்தான் சட்னி எல்லாமே செஞ்சு கொடுத்தாங்க. அதனால நல்லா இருந்தோம். இப்ப நம்ம நல்லா இல்ல, காரணம் நம்ம சாப்பிடுறது இல்ல. இது எல்லா இடத்துலயும் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகைங்க. எல்லா வகையான வலிக்கும் முடக்கத்தான் கீரை ஒரு அற்புதமான தீர்வு. ஐயா சொல்லியிருக்காரு.
முடக்கத்தான் நிறைய வகையில் பயன்படுது.
ம்
இதை வந்து உள் மருந்தாகவும் பயன்படுத்தலாம், மேல்பூச்சி தைலமாகவும் பண்ணலாம்.
ம்
அதாவது முடக்குவாதம் சார்ந்த நோய் வந்தவங்களுக்கு இந்த முடக்கத்தான் இலை, தழுதாழை, வாதநாராயண நிலை, அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா குப்பை மேனி, நொச்சி, மஞ்சனத்தி, இது மாதிரியான இலைச்சாறுகள், அந்த இலைச்சாறுகள் எடுத்து தேவையான அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்து தைலமாக நாம் காய்ச்சி மேல் பூச்சா தடவலாம்.
ம் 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 ம்
அடுத்தது இதில் முடக்குவாதத்தால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு சூப்பு செய்யலாம். சூப்பு எப்படி செய்யலாம்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு இருபது கிராம் அளவுக்கு துவரம்பருப்பு எடுத்து வறுத்துக்கணும்.
சூப்பு. ம் ம் ம்
வறுத்து ரெண்டு வரமிளகா, கொஞ்சம் உளுத்தம்பருப்பு போட்டு நல்லா வறுத்து பவுடர் பண்ணிக்கணும்.
ம் ம் ம்
பவுடர் பண்ணி அது கூட தேவையான அளவுக்கு நமக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா அரைச்சி இதில் சூப்பு வச்சு குடிக்கலாம்.
ம் ம் ம்
அப்படி சூப்பு வச்சு குடித்தாங்கன்னா அதிகபட்சம் ஒரு பத்து நாள் அவங்க வந்து சூப்பு வச்சு குடித்தாங்க அப்படின்னா முடக்குவாதம் சார்ந்த நோய்கள் முழுமையாக குணமாயிரும்.
ம் ம்
அப்படிப்பட்ட ஒரு சிறப்பானது தான். முக்கியமாக மூட்டு வலி இருக்கிறவங்க, இந்த எலும்பில் வந்து அந்த எலும்பு வளருதுன்னு சொல்லுவாங்க, அந்த எலும்பு வளர்ச்சின்னு சொல்கிற மாதிரிங்களா, அது வந்து அந்த குருத்தெலும்பு, அது வந்து அந்த கால்சியம் படிமானம் சேர்றது தான், அது ஒன்று சேர்றது.
குருத்தெலும்புன்னு சொல்லுவாங்க இல்லையா?
அப்படிப்பட்ட தன்மை இருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த முடக்கத்தான் சூப்பு வச்சு குடிக்கும்போது அவங்களுக்கு மூட்டு வலியும் சரியாகும், அந்த குருத்தெலும்பு வளருதுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது மாதிரியான அந்த பிரச்சனையும் தீரும். இது மேல் பூச்சாவும் பயன்படுத்தலாம், உள்ளுக்கு மருந்தாகவும் பயன்படுத்தலாம். அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான முடக்கத்தான் இது நிறைய இடத்துல வேலி ஓரத்தில் உங்களுக்கு காசே இல்லாமல் செலவே இல்லாமல் கிடைக்கக்கூடியது. நிச்சயமாக இதை பயன்படுத்துங்க. உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு அந்த மூட்டு வலி சார்ந்த பிரச்சனைகள், முடக்குவாதம் சார்ந்த பிரச்சனைகள் நிச்சயமாக வரவே வராது. இதை பற்றின மேலும் தகவல் வேணும்னா கீழே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
ஐயா சொன்ன மாதிரி ரொம்ப ரொம்ப அற்புதமான தகவல் சொல்லிக்கிறாரு. ஐயாக்கு மலர் மாலை மலர் மாலை அணிவிக்க முடியல, ஆனா மூலிகை மாலை அணிச்சிருக்கேன்.
ம் மூலிகை மாலை. ஆமாம், ஆ சரி.
நேர்களே, ரொம்ப சிம்பிளுங்க. அதாவது L one, L two, L three, L four, L five disc complaint சொல்றீங்களா, இனிமேல வரவே வராது. பாயில் படுங்க, தலகாணி வைக்காம படுங்க, சப்பளங்கால் போட்டு வரக்க உக்காருங்க, சரிங்களா? நிக்க வேண்டாம். அதே மாதிரி மூட்டு வலி, முதுகு வலின்றீங்களா, வரவே வராது. கழுத்து வலி வரவே வராது. புடக்கழுத்து வலி வரவே வராது, சரிங்களா? குதிகால் வலி வரவே வராது. ஏன் வராதுன்னா இருக்கவே இருக்கு முடக்கத்தான் கீரை. அது என்ன பண்றீங்க, இப்படி உருவுறீங்க. இப்படி உருவி ஒரு பாத்திரத்துல போட்டு இஞ்சி, பூண்டு, மிளகு, சீரகம், மஞ்சத்தூள் கொத்தமல்லி, புதினா போட்டு நல்லா கொதிக்க வைங்க. கொதிக்க வச்சு சூப்பா சாப்பிடுங்க. ஏங்க நல்லா புரிஞ்சுக்கங்க, டீ காபி சாப்பிடுறீங்களா, அதுக்கு பதிலா சூப்பா சாப்பிட்டு போங்கன்னு சொல்றேன். அந்த காலத்துல முடக்கத்தான் கீரை சூப்பு, முடக்கத்தான் இட்லி, முடக்கத்தான் தோசை, முடக்கத்தான் சட்னி எல்லாமே செஞ்சு கொடுத்தாங்க. அதனால நல்லா இருந்தோம். இப்ப நம்ம நல்லா இல்ல, காரணம் நம்ம சாப்பிடுறது இல்ல. இது எல்லா இடத்துலயும் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகைங்க. எல்லா வகையான வலிக்கும் முடக்கத்தான் கீரை ஒரு அற்புதமான தீர்வு. ஐயா சொல்லியிருக்காரு, கேட்டு பயன்படுத்தி பாருங்க. ஏங்க இனிக்குதுன்னு சொன்னா காதால் கேட்டு இனிக்குதுன்னு சொல்றாங்களே அப்படின்னு சொல்லிட்டு கேட்டா இனிக்காது. டேஸ்ட் பண்ணாதான் இனிப்புனா என்னன்னு புரியும், தெரியும். அதனால இது குணமாக்குதுன்னு சொன்னா காது வழியா கேட்டு விட்டீங்கன்னா தெரியாது. அதை சாப்பிட்டு அனுபவிச்சு நோய் நொடி இல்லாம வலி இல்லாம நான் நல்லா இருக்கேன், இந்த மூலிகை சாப்பிட்டா நல்லா இருக்கேன்னு சொன்னாதான் அதை மத்தவங்களுக்கு புரியும்னு சொல்ல வரேன். புரிஞ்சு நல்லா சொல்றது. அதனால எல்லா வகையான வலிக்கும் முடக்கத்தான் ஒரு அற்புதமான தீர்வு. சாப்பிட்டு பாருங்க, நோய் நொடி இல்லாம ஆரோக்கியமா வாழுங்க. மீண்டும் இன்னொரு அருமையான பதிவில் உங்களை அனைவரும் சந்திக்கும் வரை உங்களுக்கு விடைபெறுவது உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சோனாரிதாஸ். நன்றி, வணக்கம். வணக்கம் ஐயா.
வணக்கம்.